அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றொரு Be Tamil நிகழ்வுடன் கலந்து சங்கமிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மக்களே, அண்மையிலே நான் அர்ஜுனாவினுடைய வீடியோ பற்றி கதைத்த விடயத்துக்கு பல்வேறு நபர்களால் பல்வேறு வகையான கருத்துக்கள் வெளிவரத் தொடங்கியுள்ளது. ஒருத்தர் கேட்கிறார், என்ன அர்ஜுனா முதலமைச்சர், நீங்கள் செக்ரட்டரி என்று கேட்கிறார். இன்னும் ஒரு தங்கச்சி வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறா, பின்னூட்டத்தில் எழுதியிருக்கிறா, நீங்கள் அர்ச்சுனாவின் கோடாரி காம்போ எழுதியிருக்கிறா. எனக்கு தங்கச்சி எழுதியிருந்த அந்த பின்னூட்டம் பிடிச்சிருக்குது. ஏனென்றால் என்னுடைய மக்களுக்கு என்னை திட்டுவதற்கு, என்னை பேசுவதற்கு உரிமை உண்டு. நான் உங்களுக்கு ஒரு அழகாக ஒரு கவிதையாக சொன்னால், என்னுடைய கவிதை பாணியில் நான் உங்களுக்கு சொல்ல தொடங்கினால், கல்லுக்கு வலிக்கும் என்று சிற்பி நினைத்தால் சிலை வராது. கல்லுக்கு வலிக்கும் என்று சிற்பி நினைத்தால் சிலை வராது. சொல்லுக்கு வலிக்கும் என்று கவிஞன் நினைத்தால் கவிதை வராது. சொல்லுக்கு வலிக்கும் என்று கவிஞன் நினைத்தால் கவிதை வராது. வில்லுக்கு நோகும் என்று விஜயன் நினைத்தால் மாங்கனி வீழாது. வில்லுக்கு நோகும் என்று விஜயன் நினைத்தால் மாங்கனி வீழாது. எனவே நீங்கள் எனக்கு தார வலிகளும் நோவுகளும் என்னை சிலையாக்கும், என்னை கவிதையாக்கும், நான் அடைய வேண்டிய அந்த இலக்கை, அந்த கனியை அடையச் செய்யும். அந்த வகையிலே ஒரு தங்கச்சி கோடாரி காம்பவுண்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறா. நன்றி தங்கச்சி, உங்களுக்கு நிறைய விளக்கம் தருவதற்கே நான் இன்று வந்திருக்கின்றேன். நீங்கள் பேச பேச உங்கள் கருத்து என்ற கத்தியாலே வெட்ட வெட்ட என்னுடைய புத்தி என்ற பூவை நான் தீட்டிக் கொண்டே இருப்பேன். தங்கச்சி, நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணிக்க கோடாலி காம்புட்டு. நான் கோடாலி காம்போ கத்தரிக்காயோ புடலங்காயோ எந்த காம்போ கனியோ அது இருக்கட்டும். முதல்ல தங்கச்சி நீங்கள் வந்து நான் சொல்கிற சில புத்தகங்களை படியுங்கோ. கைபோத்திக்ஸ் is a politician ஒரு புத்தகம், ஹைப்போதிசிஸ் அ பொய்டிக்ஸ் இது ரெண்டாவது புத்தகம்.
ஹைப்போதிசிஸ் சோசல் கன்ஃபியான்மெண்ட் இது அடுத்த புத்தகம். ஹைப்போதிசிஸ் சோசல் காமினி இது அடுத்த புத்தகம். இப்படி ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய சில புத்தகங்கள் தமிழில் மொழிபெயர்க்கும், அதை படியுங்கோ. சில வழியில் உங்களுக்கு ஆங்கிலம் தெரியாவிட்டால் ரூசோ என்ற அறிஞர் எழுதின சமூக அல்லது சமுதாய ஒப்பந்தம் என்ற ஒரு இலக்கிய நூல் இருக்குது, அதை படியுங்கோ. போரும் சமாதானம் என்ற ஒரு புத்தகம் இருக்குது, அதை படியுங்கோ. எல்லாத்தையும் விட நீங்கள் அவசியமாக படிக்க வேண்டிய விடயம் மார்க்சியம் பற்றிய கருத்துக்கள். உங்களோட புத்தகம் இல்லைன்னால் என்ன கோடாரி காம்பவுண்டு கமெண்ட்ஸ் பண்ணுற நீங்கள் போனில் நல்ல கைதேர்ந்த கலைஞானியாக தான் இருக்க வேணும். அப்படி என்று சொன்னால் உங்களோட போனில் கூகுளில் போய் யூடியூப்பில் போய் அடித்தால் வரும் மார்க்ஸ், மார்க்ஸ் என்றால் யார், கார்ல் மார்க்ஸ் என்றால் யாருன்னு வரும். மார்க்சியம் பற்றிய கருத்துக்களை படியுங்கோ. படிச்சுட்டு எனக்கு வந்து கோடாரி காம்போ அல்லது வேறு ஏதாவது என்ன இழிவான சொல்லில் திட்டலுமோ திட்டுங்கோ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. சரிதானே? நீங்கள் முதல்ல என்னுடைய கருத்துக்களை உங்கள் ரெண்டு தரம் கேளுங்க விளங்காட்டி. நான் இதுவரைக்கும் அர்ச்சுனா பார்க்க இல்லை, அர்ச்சுனா ஆண்டவரோட கதைக்கே இல்லை, எனக்கு அவர் யாருன்றே தெரியாது. என்னுடைய அந்த வீடியோவில் வந்து அவரை புகழ்கிற மாதிரி இருக்குது போல உங்களுக்கு தெரியுது. ஆனால் உண்மையில் கடைசியில் பாருங்க விஷயத்தை, கடைசியில் கேப்பா புலவு தையிட்டி போராட்டம், வெடுக்குநாரி மேலே போராட்டம், இந்த மாதிரியான போராட்டங்களில் அவர் கலந்து கொள்வார் என்று நான் அதை முடிச்சிருக்கிறேன். உங்களுக்கு அரசியல் தெரியல. எழுந்த உடனே யாரையா திட்ட வேணும், பேச வேணும், அல்லது எந்த ஆள், எந்த ஊர் ஆள், இல்லை எந்த சாதிக்காராள், எந்த சொந்தக்காரன், இவர் மட்டும்தான் எம்பியாக இருக்க வேணும், தம்பியாக இருக்க வேணும், மற்றவங்கள் வரக்கூடாது. ஏதாவது ஒரு பிழை செய்தால் அவனை திட்டுறது, அவனை யாராவது ஒரு சின்ன விடயத்துக்கு சார்பாக கதைச்சால் அவன் இவன் ஆள் என்று கதை கட்டுறது, துரோகி பட்டம் கொடுக்கிறது. இப்படியாக ஒரு சமுதாய மனநோயால் பீடிக்கப்பட்டு ஈழத்தமிழ் சமுதாயம் 2009 பின் உருவாகி இருப்பது வேதனை அளிக்கின்றது. எல்லாரையும் உடனே இழிவாக சொல்ற ஒரு பழக்கம் இருக்கு. தங்கச்சி, நீங்கள் நான் சொன்ன அரசியல் சார்ந்த விடயங்களை படிக்காவிட்டாலும் திருக்குறளை ஒரு அடுத்து படியுங்க. திருக்குறளை ஒரு நல்ல குறள் இருக்கிறது. அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். திருப்பி சொல்றேன், அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். அதாவது ஒரு மனிதனிடம் அற்றம் என்ற அழிவு அல்லது முடிவு அல்லது கெடுதி. ஒரு மனிதனிடம் கூடாத அழிவத்தார குறைபாடான விடயங்களும் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு மனிதனிடம் நல்ல பழக்கங்களும் இருக்கும், நல்ல விடயங்களும் இருக்கும்.
ஆனால் இந்த மனித மனங்களில் அதிகமானவர்கள் என்ன செய்வார் என்று சொன்னால், ஒருதனுடைய கூடாத விடயம், குறைபாடான விடயத்தை கதைக்கிறதுல சந்தோஷம் அடைகிறது. அந்த கூடாத குறைபாடான விடயத்தை 10 பேருக்கு விற்கிறதுல சந்தோஷம் அடைகிறது. இந்த சந்தோஷத்தின் பொழுது தான் மட்டும் நல்லவர் நினைச்சு கொண்டிருக்கிறது. இது ஒரு வகையான உளவியல் நோய். ஆனால் ஒரு தெளிவானவன், நல்லவன், வல்லவன், அறிவானவன், பண்பானவன் என்ன செய்வான் என்றால், அதை விட பர்சனல் விஷயம், இதை விட்டு அதை தேவையில்லாத கதை. ஆனால் இப்படி அவர்கிட்ட ஒரு நல்ல விஷயம் இருக்கே, நாங்கள் இதை யூஸ் பண்ணுவோம், இதை நாங்கள் பயன்படுத்துவோம் என்று அந்த நல்ல விஷயத்தை எடுப்பான். அதாவது ஆக ஒரு இலகுவாக சொன்னால், அன்னம் வந்து பாலையும் தண்ணியையும் கலந்து வச்சா பாலை குடிச்சு தண்ணியை விடுறது போல ஒரு ஒரு நல்ல ஒரு சிந்தனை ஞானம் இருக்கிற என்ன செய்வான்னா, ஒரு மனிதனுடைய குறைகளை விட்டுட்டு நல்லதை மட்டும்தான் கேட்பான். விளங்குதா தங்கச்சி? ஆகவே நீங்கள் வடிவாக கேளுங்க. ஏனென்றால் அர்ச்சுனா அவர் என்ன ஆட்டம் போடலாம், அது இது போடலாம். ஆனால் ஒருத்தன் துணிச்சலாக இடக்கடா இப்படி இப்படி அப்படி இப்படி கதைக்கிறார் என்றால் அவரை எங்கட வழிக்குள்ளே கொண்டு வரணும். இன்றைக்கு மக்கள் போராட்டம் வெடிச்சு கொண்டிருக்குது. நாளை எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை. இப்படியா ஏவிபி அரசாங்கம் எல்லாம் செய்யும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் எதிர்கால அரசியல் தமிழ் மக்களுக்கு சூனியமாக போயிருக்கின்றது. பொருளாதாரம் மந்த நிலைமையில் இருக்கிறது. எவ்வளோ சிக்கல்கள் இருக்கிறது. விளங்குதில்ல? ஆகவே இதை பற்றி ஒருத்தர் வந்து இந்த போராட்டத்தில் ஒருத்தர் துணிச்சலாக கதைக்கக்கூடிய ஒருத்தரை நாங்கள் உருவாக்க வேண்டும். உடனே ஒரு ஆள் தவறை சொல்லி பிள்ளையை சொல்லி இவன் கள்ளன் இவன் துரோகி என்று நாங்கள் எங்களுக்குள்ளே அடிபட்டு கொண்டால் சிங்களவனுக்கு அது மகிழ்ச்சி. ஆகவே துணிச்சலாக கதைக்கக்கூடியவர்கள் அவர்கள் நடிப்புக்கு கதைக்கிறார்களோ அது கதைக்கிறார் இது கதைக்கிறார், அவர்களை எங்கட பக்கம் இழுக்க வேண்டும், எங்கட அரசியலுக்குள்ள கொண்டு வர வேண்டும், எங்கட மக்கள் மயப்படுத்த வேணும், திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க வேணும், போராட ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க வேணும், தமிழ் தேசிய சிந்திக்க ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க வேணும். அதுதான் அந்த தொனியில் தான் நான் அர்ச்சுனாவினுடைய விடயங்களை அணுகி காய்ச்சி கொண்டிருக்கிறேன். தங்கச்சி நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க. போன முறைக்கு முதல் முறை வீடியோவில் போட்டிருந்தேன். அதில் வந்து கயேந்திரகுமார் ஸ்ரீதரன் எம்பியாக்கள் இணைந்து காணாமல் போன இந்த மக்களை, காணாமல் ஆக்கப்பட்ட இந்த மக்களுக்காக கிளிநொச்சியிலே வந்து போராடி கொண்டிருக்கிறது ஒரு ஒற்றுமையை வெளிப்படுத்துகிறது, அது ஒரு நல்ல சகுனமாக இருக்கின்றது என்று சொல்லியிருக்கிறேன். உடனே சொல்றதை நான் கயேந்திரகுமாரியால் ஸ்ரீதரன்டையாள் என்று. நான் ஒரு தளபதி தங்கச்சி வடிவாக்க, நான் ஒரு தளபதி. நான் யாருடைய தளபதி என்றால் மக்களின் தளபதி. எனக்கு யார் அரசன்னா மக்கள் தான் அரசன். ஆகவே நான் மக்களுக்காக, மக்கள் சொல்ற மக்களுடைய கட்டளைகளை கேட்டு மக்களுக்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன். எப்படி இந்த வீடியோவில் காய்ச்சி போராடுறேன், எழுதி போராடுகிறேன், மக்களுக்காக போராடுகிறேன். மக்களை ஒருங்கிணைச்சு மக்களை சிந்திக்க வச்சு எங்களுடைய தாயக நிலத்துக்காக விடுதலைக்காக போராடுகிறேன். இன்று வரை காணாமலாக்கப்பட்ட எந்த உறவினருக்கும் பதில் இல்லை. அரசியல் கைதிகள் சிறையில் வாடி பலர் இறந்து போகின்றார்கள்.
தமிழர் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழர்கள் பொருளாதாரத்தில் மீள முடியாமல் இருக்கிறது. மூலசாலைகள் நாட்டை விட்டு வெளியேறுகிறார்கள். இப்படி பலவேறு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நாங்கள் ஒருத்தருடைய பொம்பளை பிரச்சனையும் அதையும் இதையும் சொல்லி நாங்கள் சண்டை பிடிச்சு கொண்டிருந்தால் சிங்களவனுக்கு சந்தோஷம். எனவே தவறுகளை நாங்கள் பொருட்படுத்தாமல் எங்களுடைய ஒரே நேர்கோட்டில் அனைவரையும் இணைப்பதற்கான முயற்சியில் நாங்கள் தொடர்ந்து எழுதவும் குரல் கொடுக்கவும் வேணும் என்ற தொனிப்பொருளில் தான் என்னுடைய இந்த கருத்தியல் ஒளிவீச்சு அமைகின்றதை தவிர நான் அவற்றையால் இவற்றையால் நான் கம்பு சுத்துரன் கொம்பு சுத்துரன் என்று சொல்வது உங்களுடைய அரசியல் அறிவு அற்றதனத்தை வெளிப்படுத்துகின்றது. எனவே நான் சொன்ன புத்தகங்களை ஒரு அடுத்து படியுங்க. எல்லாத்தையும் விட உங்களுக்கு ஒரு சம உடைமை சமதர்மம் என்ற என்னென்று நான் விளங்கப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. கம்பராமாயண கதையை பலர் என்னுடைய படித்த மாணவர்களுக்கு தெரியும், பலர் படிச்சிருப்பார்கள். ராமனிடம் குகன் செல்கின்றான். குகன் செல்லும் பொழுது ஒரு கையில் மீன், மறுகையில் தேன். ரெண்டையும் நாங்கள் சாப்பிட இயலாது, ரெண்டையும் ஒரே நேரத்தில் பார்க்கக்கூட இயலாது. ஆனால் அந்த மீனோடையும் தேனோடையும் போன குகனை ராமன் அமர் கைதில் என்று சொல்றார். இதே நாங்கள் ராமன் என்ன செய்திருப்போம்? நான் மீன் சாப்பிட்றதில்லை, நான் பெரிய ஆள், வானத்தில் குதிச்சால் நீ கூடாதாள், நீ குளிக்காதாள், நீ குப்பை, அது இது, நான் பெருசு நீ சின்னன்னு காய்ச்சிருப்போம். ஆனால் ராமன் மீனையும் தேனையும் ஒண்டா கொன்றக்கூடாண்டதையும் தான் மீன் சாப்பிட மாட்டேன் என்பதையும் இவன் யோசிக்க இல்லை. ஆனால் அவனுடைய உள்ளத்திலே தூக்கணாங்குருவி போலே ஒரு அழகான கூடு இருக்கு. அந்த கூட்டில் ஒரு அழகான இதயம் இருக்கு. அந்த இதயத்தில் ஒரு அழகான அன்பு இருக்குது. அந்த அன்பு தான் இதை கொண்டு போய் எனக்கு தர வேணும்னு தான் கொண்டு வந்திருக்கிறான். அமர்க இதில் என்று சொல்றான். தங்கச்சி, நீங்கள் என்னென்றால் ஒருத்தர் ஒரு கருத்தை சொன்னால் முதல் அமர்க, நீங்களும் அமர வேணும் அந்த கருத்துக்குள்ள, நானும் அமர வேணும். இதுல நீ மீன் நான் தேன் ரெண்டு பாக பிரிவினை காட்டக்கூடாது. விளங்குதல்ல? எனக்கு வேலை வட்டி இல்லாமல் நான் இதில் கதைக்கல, சரியா? அப்ப நான் வந்து மக்களுக்காக கதைக்கிறேன், விளங்குதல்ல? அப்ப நான் அவற்றையால் இவற்றையால் என்று நீங்கள் கமெண்ட்ஸ் அடிச்சு இதெண்டா நான் டென்ஷன் ஆகி குழம்ப மாட்டேன். அதை ஆழமாக யோசித்து அதுக்கான அழகான கருத்தை வெளிப்படுத்துவேன். உங்களுக்கு மிக்க நன்றி. என்ன திட்டலாம் கொள்ளலாம், என்னுடைய மக்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் நீங்கள் திட்டி கமெண்ட்ஸ் பண்ணும் பொழுது எனக்கு தெரியுது எவ்வளவு பாவம் இந்த மக்களுக்கு அரசியல் ஒன்றுமே தெரியல. தங்கச்சி, நான் உங்களுக்கு உலக வரலாறு சொல்றேன். டொனால்ட் ட்ரம்ப், ஹிலாரி கிளின்டன், அமெரிக்காவினுடைய தலைவர் தேர்தல் எலெக்ஷன் இல்லை, அதாவது வந்து அவர்களை ஜனாதிபதி தேர்தல் எலெக்ஷன் நடக்கிற பொழுது ஒரே மேடையில் ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் விவாதத்தில் ஈடுபடினார். இலங்கையில் அப்படிங்க நடக்குமா? அவ்வளவு நாள் வளர்ச்சியடையாதாக்கள். அதில் ஹிலாரி கிளின்டன் வந்து தோற்கடிக்கப்பட்டு டொனால்ட் ட்ரம்ப் வெல்றார். பின்னொரு காலத்தில் டொனால்ட் ட்ரம்ப் தோற்கடிக்கப்படுறார். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க மக்கள் தங்களுடைய தலைவனாக மீண்டும் என்ன செய்திருக்கிறார்கள், தூக்கி பிடிச்சு தாளாட்டி கொண்டிருக்கிறார். அப்போ டொனால்ட் ட்ரம்ப் வந்து தோற்கடிக்கப்படும் பொழுது அவர் பெண்களோட பிரச்சனை, அவர் கூட அவர் பர்சனாலிட்டி சரியில்லை, அவர் அப்படி இவர் இப்படி, அவருடைய குடும்பம் அது இது என்று பலவேறு கதைகள் காய்ச்சாங்க. இன்றைக்கு மறுபடியும் அமெரிக்காவுக்கு அவர் தேவைப்படுது. காரணம் என்ன? அவருடைய தனிப்பட்ட பர்சனல் விஷயங்கள் அது இது ஒரு பக்கம் இருக்க, டொனால்ட் ட்ரம்பினுடைய அந்த பொருளாதார எக்கனாமிக்கல் மைண்ட் செட், அமெரிக்காவை வந்து உலக அளவில் ஒரு பெரிய நாடாக இருக்கிற அமெரிக்கா சரிஞ்சு போகிற நிலை வருதென்றால் அந்த சரிவிலிருந்து தூக்கி நிமித்தக்கூடியவர் யார் என்றால் டொனால்ட் ட்ரம்ப் என்று அந்த மக்கள் உணர்ந்தார்கள். ஆகவே ஒரு மனிதன் சார்ந்த பிரச்சனை என்பது வேறு, ஒரு இனம் சார்ந்த பிரச்சனை என்பது வேறு. இனம் சார்ந்த பிரச்சனைக்காக நாங்கள் மிக மிக அறிவாளிகளை, துணிச்சல் மிக்கவர்களை, போராடக்கூடியவர்களை தேடி உருவாக்க வேண்டும். அவரில் எவ்வளவு பிழை இருந்தாலும் நாங்கள் அதை மாற்றி எங்களோட வழிக்கு கொண்டு வர முயற்சிக்க வேண்டும். முயற்சி சில வழியில் தவறுதலாக போகலாம், ஆனால் அதற்கு செய்து பார்க்க வேண்டும். அந்த எண்ணத்திலே தான் என்னுடைய இந்த பேச்சுக்கள் அமைஞ்சு கொண்டிருக்கின்றது. நான் இதுவரைக்கும் யாருடைய ஆளும் அல்ல, மக்களின் ஆள், இவ்வளவுதான் உண்மை. ஆகவே என் அன்புக்குரிய மக்களே, சொந்தங்களே, நீங்கள் இதை தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். நாங்கள் சண்டை பிடிச்சு அடிபட்டால் பொது எதிரி சிரிப்பான். இதுதான் என்னுடைய கருத்து. நீங்கள் எவ்வளோ யோசிக்கிறீர்களோ ஏற்றுக்கொள்கிறீர்களோ தெரியல. உங்களுக்கு தெரியுமா மக்களே, 2009ஆம் ஆண்டு போர் மௌனித்த பின்னர் அடுத்த ஒரு போரை இந்தியா இலங்கை சேர்ந்து ஒரு ஆபரேஷனை உருவாக்கினார்கள். அது எத்தகைய ஆபரேஷன் என்று சொன்னால் TNA உடைக்க வேண்டும். அவர் TNA உடைக்க வேண்டும் என்று சொன்னால் TNAல இந்த தங்கச்சி எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி கோடாரி கம்புகள் சுத்திகளை கொண்டு வர வேண்டும், செம்புகளை கொண்டு வர வேண்டும், துறைகளை கொண்டு வர வேண்டும். கொண்டு வந்து நுழைத்தார்கள். TNA சுக்கு நூறாக உடைந்து இப்பொழுது அந்த பல்லியை நாங்கள் வாழ வெட்டினால் அந்த பல்லியின் உயிர் வாலில கொஞ்ச நேரம் துடிக்கும். அது அதிசயமாக இருக்கும், என்னடா பல்லியை நசிச்சிட்டோம் பட்டிட்டோம், இந்த வாலில் உயிர் துடிச்சுட்டு இருக்கோம். அந்த ஒரு கட்டத்தில் TNA இன்றைக்கு இருக்குது. விளங்குதல்ல? அந்த வாலுக்குள்ளதான் உயிர் மறைஞ்சிருக்குது. அதுக்கு நீ உடல் கொடுக்கலுமா உயிர் கேளுமான்றதை காலம் பதில் சொல்லும். அது எப்படி பதில் சொல்லும்னால் எங்களுடைய ஒற்றுமையில் தான் பதில் சொல்லும்.
ஒரு 60 வயசு, 50 வயசு, 70 வயசில் இருக்கிற எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த அரசியல்வாதிகள் கூட நீண்ட வரலாற்று தவறுகளை விடும் பொழுது இப்போ வந்தவன் என்னென்று கொஞ்சம் பெரிய ஞானியாக இருப்பான். ஆகவே ஒவ்வொருத்தருடைய தவறுகளை சொல்லி நாங்கள் பிரிவினைகளை உருவாக்கி சண்டைப்பட்டு கொண்டிருந்தால் பொது எதிரிக்கு மகிழ்ச்சி. வடிவா கவனிங்கள், TNA என்ற அந்த கோட்டையை உடைத்து அந்த கல்லிலே கட்டப்பட்டதுதான் தையிட்டி விகாரை. மிக நுட்பமாக அது காய் நகர்த்தப்படுது. ஒரு கொஞ்ச காலம் போக சிங்களவர்கள் வந்து அங்கே குடியேறி சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையில் ஒரு முருகல் நிலை வந்தால் இதை சாதகமாக பயன்படுத்தி சவேந்திர சில்வா போன்றவர்கள் தான் ஏன் ஒரு ஜனாதிபதியாக வரக்கூடாது, ஒரு இலங்கை தீவினுடைய ஒரு தலைவனாக வரக்கூடாது என்ற சூழ்ச்சி வியூகங்களை கட்டமைக்கக்கூடிய நிலை உண்டு என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். சொல்றப்படாங்களா? TNA உடைத்த கல்லில் தான் இந்த தையிட்டி விகாரை கட்டப்படுகிறது. இந்த வெடுக்குநாறி மேலே பிரச்சனை உருவாகிறது, கேப்பாப்புல பிரச்சனை உருவாகிறது. ஆகவே இதுக்கு பின்னால் உள்ள அந்த அரசியலை வடிவாக அறிந்து கொள்ள வேண்டும். எனவே என் அன்பு சொந்தங்களே, நாங்கள் அவர் போல இவர் சரி என்று நாங்கள் சண்டை பிடித்து கொண்டிருந்தால் பொது எதிரிக்கு மகிழ்ச்சி. எனவே நாங்கள் சில விடயங்களை பார்த்தும் பாராமலும் சில விடயங்களை கதைக்காமலும் ஒருதனுடைய பிளஸ்ஸை எடுத்துக்கொண்டு நல்லதை எடுத்துக்கொண்டு அவனை எங்கள் பக்கம் இழுத்து ஒரு தேசிய நீரோட்டத்தில் பயணிக்க செய்ய வேண்டும் என்பதே உண்மையான நோக்கம். பிடல் காஸ்ட்ரோ என்ற புரட்சியாளன் சொல்லுவார், அமெரிக்காவினுடைய 199 புலனாய்வு தாக்குதல் என்று தப்பி கியூபா தேசத்தை கட்டியெழுப்பிய பிடல் காஸ்ட்ரோ சொல்லுவார், கற்களால் உண்டான பாறையின் வைரத்தை விட கருத்துக்களால் உண்டான பாறையின் வைரம் வலியது என்று சொல்லி. எனவே நாங்கள் கருத்துக்களால் ஒரு பெரிய வலிமையை உருவாக்கி ஒரு பெரிய மக்கள் சமுதாயத்தை கட்டியெழுப்ப வேண்டும். அதுதான் என்னுடைய நோக்கம். தவிர நான் யாருடைய ஆளும் அல்ல, நான் மக்களுடைய ஆள். எனவே என் அன்பு சொந்தங்களே, நாங்கள் இவற்றையால் அவற்றையால் அவர் துரோகி இவர் இதென்று சொல்லி நாங்கள் கதைப்பது மிகச்சிறந்த முட்டாள்தனம், மிகச்சிறந்த முட்டாள்தனம். தமிழிலே சில சொற்கள் இருக்கிறது, அவருக்கு ஒன்றும் தெரியாது, அவருக்கு விசர், ஒன்றும் தெரியாமல் எப்படி ஒரு மனிதன் இருப்பான்? சாப்பிட தெரியாமல், குளிக்க தெரியாமல், இன்னொரு மனிதனோட பழக தெரியாமல், ஒரு ஆண் ஒரு குழந்தைக்கு அப்பாவாக முடியாமல், ஒரு பெண் அம்மாவாக முடியாமல், நித்திர கொள்ள முடியாமல், எழும்ப முடியாமல், தனக்கு நோய் வரா பார்க்க முடியாமல், இப்படியோ அப்படி இப்படி இப்படி என்று ஒன்றுமே தெரியாமல் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. எனவே எந்த ஒரு மனிதனையும் ஒன்றும் தெரியாது, அவருக்கு விசர், இவருக்கு மண்டை கை சரக்கு இல்லை, இவருக்கு மண்டை பிரச்சனை, இப்படி இவருக்கு துரோகி, இந்த மாதிரியான சொற்களாலே தமிழர்கள் நாளாந்தம் அடிபட்டு கொண்டும் பிரிபட்டு கொண்டும் இருப்பதால் பொது எதிரி வெற்றியடைந்து கொண்டே செல்கின்றான் என்பதே உண்மை.
எனவே என் அன்பு சொந்தங்களே, நாங்கள் ஓரணியில் ஒன்று திரண்டு ஒற்றுமையே பலம் என்று நாங்கள் வாழ பழக வேண்டும். எனவே மீளவும் நான் அந்த குறளை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன். அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். நீங்கள் ஒரு சிறந்த மனிதன் என்றால் பிறருடைய நல்ல விடயங்களை, ப்ளஸ் என்று சொல்ல விடயங்களை, ஆக்கபூர்வமான விடயங்களை கதையுங்கள். மற்றவருடைய குறைகளை தொடர்ந்து கதைக்காதீர்கள். கதைத்தால் அந்த குறை முழுவதும் உங்களையே சாரும். கேட்கிற மனிதன் நினைப்பான், இவருக்கு ஏதோ ஒரு கோளாறு இருக்கு, எந்த நேரமும் மற்றாக்களை பற்றி தப்பு தப்பாக காய்ச்சி கொண்டிருக்கிறார். மகாபாரதத்திலே கிருண்டந்தூதி சருக்கம் என்றொரு பிரிவு இருக்கிறது. அதிலே தருமன் தன் தம்பி பீமனுக்கு சொல்லுவான், குற்றம் அது பார்க்குங்கால் சுற்றம் இல்லை. தம்பி, நீ அவர் பிழை இவர் பிழை அவள் பிழை இவள் பிழை என்று கதைச்சு கொண்டிருந்தால் எங்களுக்கு சொந்தம் உறவென்று சொல்ல இறுதியில் யாருமே இல்லாமல் போகும். எனவே என் அன்பு சொந்தங்களே, நாங்கள் தொடர்ச்சியாக இந்த மற்றவர்களை பற்றி கதை அளத்தல், நக்கலடித்தல், தவறு செய்தல், கோல் மூட்டுதல், அண்டுதல், மண்டைய கழுவுதல் இப்படியான இழிவான செயல்களை செய்யாமல் ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய நல்ல விடயங்களை நாங்கள் தேடி போவோம். அதை அழகாக சொன்னால், செந்தாமரை எங்கே இருக்கிறது? சேற்றில் இருக்கிறது. சேற்றிலே யாரும் கால் வைப்பீர்களா? இல்லை. அது மணக்கும் அழுக்கு என்று சொல்வீர்கள். ஆனால் அந்த சேற்றுக்குள் தான் அழகான செங்கமலம் மலர்கிறது. அந்த செங்கமலத்தில் தான் தேனும் வருகிறது, வண்டும் வருகிறது. ஏன், கலைமகளும் வீற்றிருக்கின்றாள். அதுபோல முள்ளிருக்கும் இடத்தில் தான் அழகான ரோஜாவும் இருக்கும். நாங்கள் சேறை பார்க்காமல் செந்தாமரையை பார்ப்போம், முள்ளை பார்க்காமல் பூக்களை பார்ப்போம். வாழ்க்கை ஒரு பரிசு. பிறருடைய தவறுகள் அழுக்குகளை கதைச்சு கொண்டிருந்தால் அந்த பரிசை நாங்கள் வீணே கழித்து எங்கள் வாழ்க்கையை தொலைத்து விடுவோம். எனவே நாங்கள் இனியாவது நல்ல விடயங்களை கதைத்து எல்லோரையும் எங்களுடைய ஒரு அன்பு கூட்டுக்குள் கொண்டு வருவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நீங்கள் என்னை திட்டினாலும் என் உள்ளம் தட்டுப்பட்டு விடாது, அது பட்டாம்பூச்சிகளாக சிறகு விரிக்கும். நீங்கள் என்னை குத்தினாலும் என் இதயம் கத்தி கத்தி கருகி போகாது, அது பூத்து பூத்து பூக்களாகும்.